ம், பேசுங்க.
எத்தனை வருஷமான கடைக்கு வர்றீங்க?
நான் 4 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, ஓகே. உங்களுக்கு தான் இந்த மாதம் இன்வெர்ட்டர் வந்துருக்கு, எப்படி இருக்குது? சந்தோஷமா இருக்கா?
பரவாயில்ல, நல்லா சந்தோஷமாக நல்லா இருக்குது.
இப்போ இது
பொருளும் பொருளும் ஏற்கனவே 3 சீட்டு போட்டிருக்கான்.
ஏற்கனவே எத்தனை சீட்டு போட்டிருக்கீங்க? ஆ.
ஆ
ஏற்கனவே சோபா ஒன்று விழுந்திருக்கு.
ம்.
பொருள் கொஞ்சம் நல்லா தரமாக இருக்குது. அதனால் அதனால் ஆமாம், எல்லாருக்கும் இது ரெண்டாவது இது.
எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஆ.
இன்னும் 2 இருக்குது நம்மளுக்கு.
சரி.
அதை வாங்கி கொடுத்துருவோம்.
இப்போ நாங்கள் புதுசாகவே இன்னொரு சீட்டு ஸ்டார்ட் பண்ணாலும் நீங்கள் சேர்ந்துக்குவீங்க தானே?
தாராளமாக சேருவோம்.
அதில் கொடுக்குற பொருள் எல்லாம் தரமாக இருக்கா?
முக்கிய செல்.
தரமாக இருக்குது. நம்மள்ட்ட வாங்கின வரைக்கும் தரமாக இருக்குது.
ஆ, ஓகே.
நாகுடி அமுதம் மருந்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எங்களுக்கு பிடிச்சது அமுதம் பர்னிச்சரு பெஸ்ட்டு. ஜாமான் நல்லா தரமாக இருக்குது.
அவங்களோட சர்வீஸ் எல்லாம், பொருளுக்கான சர்வீஸு அதெல்லாம் எப்படி பண்ணுறா?
பரவாயில்ல, நல்லா முறையாக நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கா சொல்கிற.
இப்போ அடுத்த ஒரு சீட்டு ஆரம்பிக்கிறா, அதில் வந்து கடைசியாக ஒரு கார் பரிசாக கொடுக்குற பற்றி ஒரு ஐடியா பண்ணியிருக்கா, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரு கொடுக்குறது எல்லாருக்கும் சந்தோஷம்.
ம்.
அது எல்லாருமே ஏற்றுக்கலாம். 5 மாதம் செட்டு தானே அது, அதனால் ஏற்றுக்கலாம் அதை.
உங்களுக்கு இந்த
இன்னொரு சீட்டு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ நாளைக்கே ஒரு சீட் ஸ்டார்ட் பண்ணாலும் நீங்கள் சேர்ந்துக்குவீங்க தானே?
கண்டிப்பாக சேர்த்துருவோம்.
உங்கள் சொந்தக்காரவங்க எல்லாட்டையும் சொல்லுவீங்க தானே?
எல்லாரையும் சொல்லி, சொந்த பந்தத்தை சொல்லி இந்த சீட்டில் சேர்க்க சொல்லுவோம்.
ஆ. நான் கடையில் கொடுக்குற பொருள் எல்லாமே உங்களுக்கு தரமாக இருக்குல்ல?
தரமாக இருக்குது, எல்லாம் தரமாக இருக்குது.
வேறு உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ,
சரி, அவ்வளோ கட் பண்ணு.
ம், சரி, ஓகே ஓகே.
இதை விட ஒன்றும் இல்லை.
ஸ்டார்ட் பண்ணிட்டியா? எத்தனை வருஷமா நீங்கள் கடைக்கு வர்றீங்க?
7-10 வருஷமாக வந்துட்டு இருக்கேனே.
சரி. கடையில் உள்ள ஜாமான்லாம் தரமாக இருக்கா?
தரமான ஜாமான் தான். ஒரு கல்யாணம் செய்ய ஜாமான் வாங்கியிருக்கேன்.
சரி.
அடிக்கடி வந்துருக்கேன், செல்லு வாங்கியிருக்கேன், பல பொருள் வாங்கியிருக்கேன். சந்தையில் நீட்டாக இருக்குது. வேறு கரெக்டாக கொடுக்குறாங்க.
செல்லு சர்வீஸ்லாம் கரெக்டாக பார்த்து கொடுக்குறாங்களா? குழுக்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
குழுக்கள் தெளிவாக இருக்குது. அந்த குழுக்களில் 2 3 சீட்டு சேர்ந்துக்கிறேன்.
நாங்களே இன்னொரு குழுக்கள் இன்னொரு சீட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம் அடுத்த மாதம்.
2-3 சீட்டு சேர்ந்துக்கிறேன்.
அதில் நீங்கள் சேர்ந்துருக்கீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லுவீங்களா?
சேர்ந்துக்கிறேன், தெரிஞ்ச சொல்கிறேன். என்னால் முடிஞ்சது ஹெல்ப் பண்ணுறேன்.
சர்வீஸ் கொடுக்குற பொருள்லாம் தரமாக இருக்கா?
தரமாக இருக்குது, கேரண்டி எல்லாம்
இப்போ குழுக்கள் சில பேர் நினைக்கலாம், அவங்களுக்கு கொடுக்குறது இவங்களுக்கு கொடுக்குறது நினைக்கிற, அதை பற்றி எப்படி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் கரெக்டாக இருக்குது. அதுதான் எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாம் செல்லுங்க அனுப்பிடுறிய, நேரடியாக பார்க்குற மாதிரி இருக்குது.
ஆ ஆ
எந்த கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்குது, அதில் எந்த குறைபாடும் இல்லை.
சரி. இன்வெர்டர் சந்தோஷமா இருக்கா?
வந்தான் சந்தோஷம், சந்தோஷம்.
சரி, ஓகே. சரி.